நாராயணி மருத்துவமனையுடைய மேலாளர் திரு மருத்துவர் பாலாஜிஜி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ராம ஸ்ரீராம ஜெய ராம ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சாரதா தேவிக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, சாரதா தேவிக்கு, சாரதா தேவிக்கு. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஜெய ஜெய ராம். போலே பாரத் மாதா கி. சுவாமி விவேகானந்தருக்கு, சாரதா தேவிக்கு, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. சுவாமி விவேகானந்தருக்கு, ரமண மகரிஷிக்கு, சாரதா தேவிக்கு, பாரத் மாதா கி. எல்லாரும் அப்படியே ஒவ்வொருத்தரா புஷ்பாஞ்சலி போயிடுவோம். அப்படியே இருக்கையில உட்காருவோம். இங்க நிறைவு மந்திரம் இருக்கு. நிறைவு மந்திரம் முடிஞ்ச பிறகு பிரசாதம் இருக்கு. எல்லாரும் புஷ்பாஞ்சலி போயிட்டு பெரியவங்க எல்லாம் இருக்கையில உட்காரணும். ஒவ்வொருத்தரா வாங்க, எல்லாரும் புஷ்பாஞ்சலி போயிடுவோம். வாங்க. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. எல்லாரும் முடிஞ்ச பிறகு நம்ம புகைப்படம் எடுத்துப்போம். நமக சிவ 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 சிவாய நமோ சிவாய.
கேமரா பாருங்க சார்.
அப்போ போடுங்கண்ணா ஒவ்வொருத்தரா. நான்.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.